மேடம், சான்சி ராணி மேடம், நம்ம இந்த கோட்டல பார்க்க போவோமா?
இதுக்கு மேலே விட்டு தட்டி கழிக்க முடியாது போலுக்கு, விட மாட்டா. ஆ சரி போவோம். யாருக்கு கார் ஓட்டுவா?
எங்க வீட்டு பிச்சைக்கார பையன் தான் கார் ஓட்டுவான். ஏ பிச்சைக்காரா, கார் ஓட்டவெல்லாம் நல்ல.
அதெல்லாம் சூப்பரா தலைகீழா ஓட்டவே மேடம், எலிஃபண்ட் மேடம்.
எனக்கு என்னவோ இவன் பிச்சைக்காரன்னு நம்பிக்கையே இல்லை. கார் ஓட்டு தான் எல்லா வேலையும் பார்க்க, இங்கிலீஷ் பேசுதான். இவன்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க, இவனை நம்ப முடியாது. திடீர்னு நான் போலீஸு கிலீஸுன்னு எதையாவது கதையை விட்டுற போகிறான், உங்களை தூக்கிட்டு போயிட போகிறான். பணத்தெல்லாம் கவனமாக வச்சுக்கிடுங்க சரியா?
ஓ அப்படிலாம் இருக்கோ, நான் இதை யோசிக்கவே இல்லையே. எல்லா பணமும் பேங்க்ல போட்டேன், நகை எல்லாம் லாக்கர்ல போட்டேன். இங்க ஒண்ணுமே கிடையாது, இந்த வீடு ஒண்ணுதான் உண்டு.
பியாதி எடுப்பா, எல்லாத்தையும் லாக்கரில் போட்டா போலுக்கு, அதங்க ஒரு மயிரும் இல்லை. சரி ஏதாட்டும் ஒரு கோட்டையில் காமிச்சு இவளை ஏமாற்றுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக பேங்க்லேருந்து எடுத்துகிட்டு வர சொல்லணும். ஆ சரி வாங்க நம்ம போவோம். இப்போ பிச்சைக்கார போய் கார் எடுப்போம்.
சரி தொப்பி மேடம்.
தொப்பி மேடமா, தொப்பி மேடம், ஒழுங்கா சான்சி மேடம்னு பேர் வச்சு கூப்பிட. ஆமாம் சொல்லிவிட்டேன்.
Alien madam.
கோட்டலை எப்படியாட்டும் முடிச்சு நல்ல பெரிய கோட்டலுக்கு ஓனர் ஆயிரணும். கோட்டலுக்கு ஏன் பேரதான் விடணும். இவ பேரு சான்சி ராணி, என்ன லட்சணமா இருக்கு. என்னோட பேரு பானுமதி, கோட்டல்னு வைப்பேன். மேடம் வழி மட்டும் சொல்லுங்கண்ணா, அவன் அழகா கார் ஓட்டிட்டு போய் விட்டுருவான்.
பிச்சைக்கார பையன் இந்த ஓட்டு ஓட்டு தான் காரை. இவன் உண்மையிலே பிச்சைக்காரன் தானேன்னு சந்தேகமாக இருக்கு. முதல்ல ஊட்டிக்கு பாப்பா, அதுக்கப்புறமா அங்கிட்டு இருந்து வழி சொல்லுதே. இவ்வளோ வேகமாக ஓட்டுத, நல்லா ஓட்டுவியா?
அதெல்லாம் சிறப்பா ஓட்டிடுவான். இருங்க, நான் உங்ககிட்ட பேசிட்டே வாரேன். சூப்பரா ஓட்டுவான் எங்க வீட்டு பிச்சைக்காரன்.
ஏ பான்மதி அக்கா, இது என்ன காரு? நல்லாவே இல்லை. நல்ல பணக்காரங்க நல்ல பெரிய காரை சூப்பராக வைக்க வேண்டாமா? இது என்ன காரு?
எக்கா, சான்சி ராணி எக்கா, இந்த காரு 12 லட்சம் பத்துக்கிடுங்க.
சி பணக்காரியவே 12 லட்ச ரூபாய்க்கு கார் வைப்பாவோ? நல்லா 1 கோடி கார் எடுத்து போடுங்க.
அம்பிட்டு பணம் சேர்க்கணும் முதல்ல. அதுக்கு முந்தி உங்க கோட்டலை வாங்கி நல்லா ஓட்டணும். கோட்டல் நல்லா ஓடிச்சுனா தானே 1 கோடி நான் 2 கோடிக்கு கார் எடுத்துருவேன்.
பெரிய காரோடி போனாதான் கோட்டல்காரனும் மதிப்பான். நீங்கள் எப்படி 12 லட்ச ரூபா பிச்சைக்கார காரை கொண்டு வரீங்க? எனக்கு அசிங்கமாக இருக்குது தெரியுமா? எனக்கு ரொம்ப அவமானமாக இருக்கு. அந்த மாதிரி காரில் உட்காரவே மாட்டேன்.
ஏலியன் காதுக்காரி ஓவரா சீன் போடுதா.
சரி பொறுத்துக்கிடுங்க, என்ன செய்ய, ஒரு 4-5 மாசத்துல எப்படியாட்டு சம்பாதிச்சிருந்தேன். அப்புறம் உங்களை நல்ல கார்ல கூட்டு போறேன். அது வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுங்க.
முதல்ல காரை மாற்றுங்கம்மா. பிச்சைக்கார காரை நம்மளை கூட்டு போகிறவ நமக்கு என்ன அசிங்கமாக இருக்குது.
சாஞ்சி ராணிக்கு உங்களுக்கு புருஷன் பிள்ளைகள் கிடையாது.
நான் சிங்கிள் தாம்மா. புருஷன்லாம் வச்சுக்கிட்டா நம்மளால வாழ முடியாது பார்த்துக்கிடுங்க. நிம்மதி கெட்டு போயிரும், போட்டு பாடாப்படுத்துவானவ.
சரியா சொன்னீங்க. அதனாலதான் நான் என் புருஷனை வித்துட்டேன். என் பெருசனை வேண்டான்னு எழுதி கொடுத்தா 2 கோடி தரேன்னு சொன்னாவோ, அதனால 2 கோடிக்காக என் பெருசனை வேண்டான்னு எழுதி கொடுத்துட்டேன். அவர் வேற ஒரு ஆளை கல்யாணம் பண்ணிக்க போறாரு. என்னத்தையும் கல்யாணம் பண்ணிட்டு போறாரு. நான் பாட்டுக்கு சந்தோஷமா இருப்பேன்.
நீ சரியான பிஸ்னஸ் உமன் தாண்டி, நல்ல அறிவு உனக்கு பார்த்துக்கிட்டே. ஆமாம், அப்படி தான் வித்துறணும். கூட நாலு கல்யாணம் பண்ணி அவனையும் வித்துற வேண்டியதானே.
சீ, என்ன பேச்சு பேசுதீங்க? கல்யாணம் எல்லாம் ஒரு வாட்டி தான் பண்ண முடியும். இப்படிலாம் பேசாதீங்க, எனக்கு பிடிக்காது.
சும்மா விளையாண்டமட்டி வேகத்தை குறைச்சி ஓட்டு, ஒரேடியாக பரலகம் கொண்டு சேர்த்துறாத.
இப்போ எம்பிட்டு பணம் கொண்டு வர கையில்?
இப்ப 10 பைசா கொண்டு வரல. ஹோட்டலை பார்த்து பிடிச்சிருக்கு அப்படின்னா அதுக்கப்புறமா செக்கு புக் ஏதாட்டும் கார்ல கிடக்கும், அதை வச்சு தான் இது பண்ணணும். இப்ப எதுவுமே எடுத்துட்டு வரல.
ஆ சரி சரி. நல்ல உஷாராக தான் இருக்கா. இவட்ட எப்படி தான் பணத்தை கறக்க போகிறேன்னு எனக்கே தெரில. கூட இந்த பிச்சைக்காரன் வேற பயங்கர உஷாராக இருக்கான்.
ஹோட்டல் கெட்டி பெரிய கோடீஸ்வரியாகி இந்த ஊரே விலைக்கு வாங்குற அளவுக்கு ஆயிருவேன். எல்லாருமே என் காலடியில கிடக்கணும். காசு பணம் துட்டு மணி எல்லாமே எனக்கு தான். எங்க அக்கா வீட்டெல்லாம் எப்படியாட்டும் எங்கேயாட்டும் காரப்பிரேசன்ல பேசியாட்டும் வாங்கி அதை இடிச்சு விட்டுருவேன்.
பிச்சை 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 பல பிச்சை போடுங்கள் அம்மா.
ஈஸ்வரியத்தை என்ன பஸ் ஸ்டாண்டு முன்னாடி வந்துட்டியோ?
மாப்பிள்ளோய், என் மாப்பிள்ளை காலேஜ் போயிட்டு வரீங்களோ? பாரில நம்ம பிச்சை எடுக்க போவோம்.
காலேஜ் முடிஞ்சிட்டு நான் வீட்டுக்கு தான் போறேன்.
நல்லதா போச்சு. வண்டியில இறங்க வீட்டுல கொண்டு விட்டுறதே. அப்படி ஒரு 10 தடவை பிச்சை எடுத்துட்டு போவோம். வாங்கோய்.
ஈஸ்வரியத்தை இது என்ன முன்னாடி கூட?
அத்தை இப்ப முன்ன மாதிரிலாம் இறங்கி நின்னெல்லாம் பிச்சை எடுக்கிறது கிடையாது. இந்த கூடையில போட சொல்லிடுவேன். இந்த பக்கத்துல பாத்தீங்களா, ஸ்கேன் பண்றதெல்லாம் ஒட்டிட்டேன். போற போக்குல பிச்சை கட்டா துட்டு இல்ல ஜிபேல இருக்கும் பாவோ, உடனே ஸ்கேன் பண்ணிடுங்கன்ற வண்டி பூரா ஒட்டி வச்சிருக்கேன். வாங்க போவோம்.
நீங்க நல்ல விவரமான ஆளாதான் இருக்கீங்க. இருங்க வாரேன்.
தம்பி காலை கொஞ்சம் தூக்கி கிடக்கப்பா, ஸ்கேனரை மறக்காதுங்க. ஸ்கேன் பண்ண மாட்டாளுவோ ஒழுங்கா.
சரித்த.
அந்த பேகை கொண்டாங்க முன்னாடி வைப்போம். ஆ போவோமா? பாடணும். பிச்சை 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 பல பிச்சை போடுங்கள் அம்மா.
பிச்சை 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 பல பிச்சை போடுங்கள் அம்மா.
மாப்பிள்ளை போய் ஒரு 10 தெருவு போனா போதும். ஒரு ஆளுக்கு ஒரு 10 10 ரூபா போடுவாளுவ. ஒரு எப்படியும் ஒரு 450 சம்பாதிச்சிருவேன்.
இருளாயி எங்க அத்தை?
அந்த காலத்துல காலேஜ் முடிஞ்சு வீட்டுக்கு நடந்தே போவோம். அம்மா கூட வானா வரமாட்டாள. இந்த வயசுலயே இப்படி பார்க்கால நம்ம கூட வர்றதுக்கு. மாப்பிள்ளை சொன்னோன்னே வந்துட்டியற.
எனக்கு ஜாலியா இருக்கும் உங்க கூட வர.
எனக்கு ஏத்த மாப்பிள்ளை தான். பாடுங்க பாடுங்க. பிச்சை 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 பல பிச்சை போடுங்கள் அம்மா.
பிச்சை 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 பல பிச்சை போடுங்கள் அம்மா.
மீன் மீனோய் மீன் மீனோய்.
பிச்சை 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 பல பிச்சை போடுங்கள் அம்மா.
அட கடவுளே, இது ஏன் அவன் சொரிய மாதிரிலாம் இருக்கு. ஐயோ எங்க போறாவளோ தெரியலையே. பேதி பையன் பிள்ளைய பிச்சை எடுக்கிறா கூட்டிட்டு போறா, விரட்டி பிடிக்கணுமே. சொரியா சொரியா, என்ன ரேவதி அக்கா பிச்சை போடுங்க. சில்லறை இல்லம்மா, இங்க வந்து ஸ்கேன் பண்ணுங்க. உன் நம்பர் என்கிட்ட இருக்குமா, நான் 10 ரூபா போட்டு விடுவேன். 10 ரூபா போட்டுருங்க, இல்லைன்னா மெசேஜ் பண்ணிட்டே இருப்பேன். <laughs> வழிவிடுங்க.
பிச்சை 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 பல பிச்சை போடுங்கள் அம்மா.
கலிகாலம் எப்படிலாம் பிச்சை எடுக்காளுவோ. சீக்கிரம் நவுண்டு போங்க, கொண்ட மேலே ஏத்திருவேன். பிச்சை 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 பல பிச்சை போடுங்கள் அம்மா. ஆ போடுதேம்மா போடுதேன். ஆசையா ஒரு கொண்டை போட்டு வந்தேன். கடைசியில பிச்சைக்காரி மோரையில தான் முழிச்சிருக்கேன். வீட்டுல போய் கொண்டையை அவத்து தூர எறியணும். சூர்யா நெல்லுப்பா. பிச்சை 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 பல பிச்சை போடுங்கள் அம்மா.
ஐயோ பாவம், பிச்சைக்காரி கூட ஒரு வண்டியில போறா. மீன் வைக்கிற பாட்டியே பார்க்க பாவமா இருக்க, நாயிலா விரட்டுது. எம்மா நீ ஒரு வண்டி வாங்கிக்கிடலாம்லாமா? பாவம் போல நாய் விரட்ட விரட்ட ஓடுவியே.
பிச்சை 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 போடுங்களம்மா.
குடும்பத்தோடி அம்மாவும் மவனும் சேர்ந்து பிச்சை எடுக்காவ போலுக்கு. வண்டியிலலாம் வரவோ. சு சு நாயே வாடே மீன் மீனோய்.
பிச்சை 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 போடுங்களம்மா.
பிச்சைக்காரி கூட வண்டி வச்சிருக்கா. நீ என்னம்மா நடந்து போறத? நாய் உன்னையே வட்டம் விட்டுக்கிட்டு இருக்கு. ஓடிருமா ஓடிரு, இங்க வராதம்மா, அந்த நாய் கடிச்சுப்பிடும். ஐயோ என் மாமன் இப்படி பிச்சைக்காரன் ஆயிட்டானே, கடல் மாதா.
ஏ செர்லின்னு, கீரை தின்னுட்டி அப்பதான் நல்லா உயரமாக வளர முடியும்.
பிள்ளைய திட்டி சாப்பாடு கொடுக்க கூடாது டி, அன்பா கொடுக்கணும்.
அன்பா கொடுத்தாலும் அம்பளதாமே முடியுது பார்த்துக்கிடுங்க. தாத்தா மாமா கால் இப்போ பரவாயில்லையா?
இப்ப கொஞ்சம் பரவாயில்லம்மா. கம்பை வச்சு ஊனி ஊனி நடந்துருவேன்.
வெளியே எங்கேயும் போயிட்டு இருக்காதீங்க, வீட்டுல கிடங்க, நல்ல சரியா விட்டோம். ஆஸ்பத்திரிக்கு நம்ம ஆட்டோலே போயிட்டு வருவோம்.
ஆ சரி செல்லம்மா.
ஏங்க உங்களுக்கு அடுத்த வாரம் பிறந்த நாள் வருதுல்ல, நம்ம பண்ணை வீட்டில் போய் கொண்டாடுவோமா?
ஐ ஜாலியாக இருக்கும். அங்கே போய் ரொம்ப மாதம் ஆகுது. நம்ம எல்லாரும் போவோம். நம்ம குடும்பம், பங்கஜக்கா, கீதாக்கா, சுந்தரி, இளிச்சக்கா எல்லாரும் போவோமா?
ஆமாட்டி, அடுத்த வாரம் வியாழக்கிழமை எல்லாரையும் கூட்டு வா, போயிட்டு வந்துடுவோம்.
என்ன ஸ்பெஷல் சாப்பாடு தருவியோ அங்கே?
சுந்தரிய பிரியாணி கிண்ட விடு, அவ தான் சூப்பராக கிண்டுவாள.
அவள் ஆஃபீஸ் லீவ் போட்டு வரணுமே.
ஒரு நாள் லீவ் போட சொல்லு, நம்ம பாபா ஆபீஸ்ல தானே வேலை பார்க்கா.
சரி சரி, காய்ச்சல் ஏதாட்டும் சொல்லி லீவ் போட சொல்லுதேன்.
இந்த பர்த்டேக்கு உங்களுக்கு நான் ஒரு சூப்பரான கிஃப்ட் கொடுப்பேன் பாருங்க.
என்ன கிஃப்ட் செல்லம்மா?
அது சர்ப்ரைஸ்.
ஏன்ட்ட மட்டும் சொல்லுங்களேன்.
யாருக்குமே சொல்ல மாட்டேன், அது சர்ப்ரைஸ்.
அப்படி என்ன கிஃப்டா இருக்குன்னு தெரியலையே.
அத்தை பாட்டி இன்னைக்கு ராத்திரி மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுங்க, பிள்ளைய வச்சுக்கிடுங்க. அந்த முனிஸ் பிள்ளை ரொம்ப நாளாக கூப்பிட்டே கிடக்க, அன்னைக்கு போய் அந்த பிள்ளைய போய் பார்த்துட்டு வந்துடுதேன்.
புதுசா கல்யாணம் ஆயிருக்கு, அங்க போய் நீ உறங்க போறிய மெண்டல்.
புருஷன் தான் வெளியூருக்கு போயிட்டாம்னா அந்த பிள்ளை ஒத்தியில தான் கிடக்கு. அதுவும் காமாட்சி ஒரு கொடுமைக்காரி, நாங்களே போவே இல்லை. நீங்கள் வேற ராணிக்கா கிட்ட மாட்டிக்கிட்டீங்க. அப்புறமா தாத்தா மாமா கால் ஒடிஞ்சிட்டு அதெல்லாம் நான் போவே இல்லை. அதனால நான் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு இன்னைக்கு ராத்திரி மட்டும் நாங்கள் எல்லாரும் அந்த பிள்ளைக்கு கொஞ்சம் ஆறுதல் சொல்லிட்டு வரோம்.
ஆறுதல் சொல்லதுக்கு என்னக்கு துக்கம் நடந்திருக்கு மெண்டல்?
இல்லை ஆறுதல் கிடையாது, தைரியம் சொல்லிட்டு வருவோம். எப்படி எப்படி மாமியாரெல்லாம் பேஸ் பண்ணணும், எப்படி எப்படி வாழ்க்கையை ஓட்டணும்னு.
நீ மட்டும் எதுவும் அட்வைஸே கொடுத்துறாதம்மா, அந்த பிள்ளை நாசமா போயிரும்.
போங்க அத்தை பாட்டி, ஓவராக பண்ணாதுங்க. எனக்கு உங்களை மாதிரி நல்ல மாமியார் கிடச்சிருக்கு, அந்த பிள்ளைக்கு நல்ல மாமியார் கிடைக்கலையே, அது என்ன செய்யும் பாவம். உங்களை மாதிரி கிடைச்சாதான் தங்கமாக பார்த்துக்கலாமே.
மருமோளே நல்லா ஐஸ் விக்கிய.
சீ நெசமாவே நான் அத்தை பாட்டி மேலே உசுரே வச்சுருக்கேன். அது சல்லு சல்லுன்னு விழும், அவ்வளவுதான். மற்றபடி எனக்கு அது ரொம்ப பிடிக்கும்.
<laughs> நல்ல ஐஸ் வைக்க அன்னைக்கு ராத்திரி அவ வீட்டுக்கு போனோம்ல, அதுக்குதான்.
நெசமா அத்தை பாட்டி, உண்மையிலே பாவம் மனுஷனுக்கு அடுத்து எனக்கு உங்களை தான் ரொம்ப பிடிக்கும்.
<laughs> கொக்கரக்கோ குமாங்கோ.
ஏட்டி, உங்க தாத்தா மாமா எப்படி இருக்காரு?
ஆ, காலில் கெட்டு போட்டிருக்காரு. நல்லா வந்தீங்களம்மா மாலையை வாங்கிக்கிட்டு. ஆ, அது எப்படி எல்லாரும் ஒரு 2 மணி நேரத்துக்கு நம்பிட்டியோ?
இந்த ராணி மண்டல் பார்த்த பார்வம்மா. சரி, நாங்களும் கொஞ்சம் யோசிச்சிருக்கணும். அவர் அவர் அந்த இதுல வச்சு தூக்கிட்டு வந்தீங்களா, அவர் கண்ணு முடி கிடந்தாரு, நாங்க உண்மையிலே செத்துட்டாருன்னு நினைச்சிட்டோம். எனக்கு கொஞ்சம் சந்தேகமா தான் இருந்தது. ஆனா எப்படி கேட்கனே தெரியல.
சுந்தரி, படித்த பிள்ளை, நீ முட்டா பிள்ளையால இருந்திருக்க.
நான் ஒரு வார்த்தை கூட பேசல லாட்டி, எனக்கு ஒரே சந்தேகம்.
ஏக்கா, அந்த முனிஸ் பிள்ளைய நம்ம ஒரு 10 நாள் ஆயிட்டு அந்த பிள்ளைய நம்ம போய் பார்க்கவும் போல ஒன்றும் இல்லை. அந்த உமா பைத்தியத்தை தான் அனுப்பி விட்ருக்கோம். அது அங்கே என்ன செஞ்சுட்டு கிடக்க தெரியலை. இன்னைக்கு போய் பார்த்துருக்கிற ராத்திரி அங்கே இருந்துட்டு வரும்க்கா. பாவம், அந்த பிள்ளை எத்தனை நாளாக நம்மளை கூப்பிட்டா. அவன் சிவாவே வந்திருப்பான் போலுக்கு.
ஆ, ஆட்டோ ஆட்டோ, இன்னைக்கு ராத்திரி அங்க இருந்துருவோம்.
இழிச்சக்கா, நாங்களாம் இன்னைக்கு முனிசு வீட்டுக்கு தங்க போகிறோம், வாரியலா?
தூரப்பட்டி மூஞ்சியும் அப்படி போது குரங்கு கணக்கா. நான்லாம் வர முடியாது டி. நேற்று ரோட்ல என்னைய வச்சு பார்த்தா.
பிள்ளைகிட்ட பேசுனீங்களா?
ஆமா, அழுதுட்டு நின்னா. நான் போமா தூரண்டி நான் பாட்டுக்கு மனசை கல்லாக்கிட்டு வந்துட்டேன். ஏ இளிச்சக்கா, ஆனால் உனக்கு இவ்வளவு ஆகாதுன்னு ரொம்ப ஓவரா சீன் பண்ணாதப்ப. போட்டி தூர. என் மனசெல்லாம் எவ்வளோ வேதனையில இருக்கு தெரியுமா? அந்த வீட்டில் நல்லபடியாக கல்யாணம் பண்ணிச்சு கொடுத்துருந்தேன்னா இந்நேரம் 10-15 வாட்டி போய் பார்த்துட்டு வந்திருப்பேன். ஒரு நாள் கூட இவ வீட்டுக்கு போக முடியல. அந்த காமாட்சி வீட்டுக்கு நம்ம நெருங்க முடியுமாட்டி?
ஆ, பொண்ணை கொடுத்துருக்கோம், நம்ம போய் வந்து தான் இருக்கணும். அவ கிடக்கா ரெட்டப்பல்லு.
மனசை எப்படி நோகடிக்கிற மாதிரி பேசுவா தெரியுமாட்டி? அவளாம் ஒரு பொம்பளையாட்டி. நான்லாம் வரவே மாட்டேன், என்ன விட்டுருங்கம்மா.
அவங்க மகட்டையே பேசப்பட்டுக்கவோ, அங்க எப்படி வருவாவோ? நம்ம போவோம் டி, கொஞ்ச நாள் ஆகட்டும் அந்த அக்கா வர.
அப்போ பஞ்சாயத்து தலைவர்கிட்ட சொல்லி எல்லாத்துக்கும் புரோட்டா செட்டு வாங்கி வைக்க சொல்லிடுவோம்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். அவங்க அவங்க வீட்டில் இருக்கிற சாப்பாடை கொண்டு வந்து ராத்திரி வச்சு தின்னுங்க.
அதெல்லாம் இல்லையே, அங்கே போனால் தலைவர் நல்ல வெயிட்டாக கவனிப்பார்.
சுந்தரி, நீயும் வந்துடுனே.
என் புருஷன் என்ன தேடுவாரு, நான் இல்லாம இருக்க மாட்டாரு.
ஆமாம், இவளுக்கு புதுசாக கல்யாணம் ஆயிருக்கு. இவ புருஷன் தேடிட்டே இருப்பான். மரியாதையாக வந்து சேர்ந்துருப்பத்துக்கா, இல்லைன்னா மண்டையில் இருக்கிற முடியை பூரா பிச்சு விட்ருவேன்.
எப்பா இவளுக வார வரத்து. சரிம்மா வாரேன்.
ஓகே, குரங்கு மூஞ்சி இழிச்சக்கா, நாங்களாம் போகிறோம். பாய். ஆ, போங்க போங்க.